வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பிஎஃப் தொகை 9,000ஆக உயர்வு, மத்திய அரசு அதிரடி, நிதியமைச்சரின் சர்ப்ரைஸ், அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இபிஎஃப்ஓ, அதாவது பார்த்திங்கன்னா எம்ப்ளாயி ப்ராவிடென்ட் ஃபண்ட் ஆர்கனைசேஷன், இபிஎஃப்ஓங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தொழிலாளர்கள் வைப்பு நிதி. அதாவது பார்த்திங்கன்னா தொழிலாளர்கள் அவர்களோட பங்களிப்பு வாங்குற சம்பளத்தில் வந்து பார்த்திங்கன்னா 12% வந்து பார்த்திங்கன்னா பிஎஃப் பணமாக பிடிக்கப்படும். அந்த பிஎஃப் பணத்தை பிடிச்சு வச்சுருப்பாங்க. மேலும் 58 வயது நிறைவடைந்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓய்வூதியமாக அதை வந்து வழங்கிட்டு வருவாங்க. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா 1000 ரூபாய் தான் ஓய்வூதியமாக வழங்கிட்டு வராங்க. அது வந்து பார்த்திங்கன்னா கடந்த 2014ஆம் ஆண்டு முதல் ரூ. 1000 மட்டும்தான் பிஎஃப் ஓய்வூதியதாரர்களுக்கு வழங்கிட்டு வராங்க. நிறைய பேர் வந்து கோரிக்கை விடுத்திருந்தாங்க இந்த ஓய்வூதிய தொகையை உயர்த்தணும்னு சொல்லி. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா மகாராஷ்டிரா மாநிலத்தில் வந்து பார்த்திங்கன்னா பிஎஃப் தொகையை உயர்த்தாததுக்கு வந்து பார்த்திங்கன்னா போராட்டம் பண்ணிட்டு வராங்க. அதாவது பார்த்திங்கன்னா நாசிக் டின்சே இபிஎஃப்ஓ பென்ஷனோட ஃபெடரேஷனோட தலைவர் வந்து ராஜு தெக்லே வந்து பார்த்திங்கன்னா போராட்டம் நடத்திட்டு வராங்க. அந்த வகையில் அந்த போராட்டத்திற்கான முடிவு இன்னும் கிடைக்கல. அவர்கள் வந்து பிஎஃப் தொகையை வந்து 9,000ஆக உயர்த்த வேண்டும் என சொல்லியிருக்காங்க. மேலும் மத்திய அமைச்சர் வந்து பார்த்திங்கன்னா அதற்கான விளக்கம் கொடுத்துருக்காங்க. வருகின்ற நிதியாண்டில் இந்த பிஎஃப் தொகை உயர்த்தப்படும், மேலும் இது குறித்து சட்டசபையில் பேசப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் பிஎஃப் தொகையை உயர்த்தும் போது வந்து பார்த்திங்கன்னா அனைவருக்குமே உயர்த்தப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மக்கள் தரப்புலேருந்து ரூ. 7,500 உயர்த்த கோரிக்கை விடுத்திருந்தாங்க. மேலும் இதை வந்து அரசு பரிசீலனை செய்யும், இந்த ரூ. 7,500ஆக வந்து இது உயர்த்தப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா போராட்டத்தாரர்கள் வந்து போராட்டத்தை கைவிடாமல் இருக்காங்க. மேலும் வந்து அரசு தரப்புலேருந்து பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. பேச்சுவார்த்தை முடிஞ்சவுடனே இது வந்து பிஎஃப் தொகை வந்து உயர்த்தப்படும் சொல்லியிருக்காங்க மக்களே. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்து முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.
I don't understand your jokes, man. Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.